ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இதை எப்போது எந்த நொடி கேட்கின்றாயோ அந்த நொடியிலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நீ நினைத்த ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கும், நிச்சயம் நடக்கும். இது உன் அப்பாவின் வாக்கு. இதை நீ தவிர்த்துவிட்டு பிறகு நீ வருத்தப்படக்கூடாது. அதற்காகத்தான் சொல்கிறேன். மிக பெரிய நற்செய்தி இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் உன்னை தேடி வரும். நீ இப்போது உன்னுடைய மனதில் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். நல்ல காரியம் ஒன்று உனக்கு நடக்க வேண்டும் என்றும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் அது முடியும். உன்னால் செய்ய முடியும். உன் வீட்டில் கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல நிகழ்வுக்காக காத்திருந்தாய் அல்லவா? அதுவும் நிச்சயம் நிகழப்போகின்றது. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நன்மையாகவே நடத்தப் போகின்றன. இது என் மீது சத்தியம். உன்னை புரிந்து கொள்ளாமல் உனக்கு எதிராக யாரேனும் ஏதேனும் செய்து உனக்கு அவ்வப்போது மனவேதனையை தருபவர்கள் விரைவில் மாறுவார்கள். நீ அதனை நினைத்து வருத்தப்படாதே. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் உன்னை பொறுத்து கொள்கின்றேன். உன்னுடைய நல்ல மனதை நான் அறிவேன். நான் என்னும் அகங்காரத்தில் இருப்பவர்கள் ஒரு நாள் அதனை உணர்ந்து உன்னிடம் வந்து தங்கள் தவறுகளை கூறி மன்னிப்பு கேட்பார்கள். அந்த மன்னிப்பை நீ ஏற்றுக்கொள். தவறில்லை. அவர்களை விட்டுவிடு. அவர்களிடமிருந்து நீ விலகி வந்துவிடு. நீ என்னுடைய பிள்ளை. நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ செய்யும் நல்ல காரியங்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டு வா. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நான் முடித்து காமிக்கின்றேன். இந்த இந்த நொடியே அதிலிருந்து எண்ணிக்கொள். நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். இது என்னுடைய வாக்கு. அது பொய்யாக மாறாது என் தங்கமே. நீ நினைத்தது எதுவோ அது நிச்சயம் நடக்கும். உன் வீட்டில் ஒரு கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு நல்ல நிகழ்வு நடக்கப் போகிறது. என்னுடைய தலைமையிலேயே அது நடக்கப் போகிறது. நானே அதை முன்னின்று நடத்தி வைக்கப் போகிறேன். அது உன் விருப்பப்படியே நடக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே அது இருக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது சத்தியம். இதுவே உண்மை. இதுவே நித்தியம். உனக்கு நிச்சயம் நடக்கும். உன் வாழ்வில் இனி ஒவ்வொன்றாக நன்மைகள் நடக்கத் தொடங்கப் போகின்றது. உன்னுடைய மனமானது தூய்மையாக இருக்கிறது. எப்போதும் என் நாமத்தையே ஜபித்துக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நல்ல மனதுக்கு நான் தரும் அன்பு பரிசு இது. சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள். நான் தரும் பரிசை உனக்காக மட்டுமே வைத்திருக்கின்றேன். அந்த பரிசு உனக்காக மட்டுமே. தவிர்த்துவிட்டு போகாத என் தங்கமே. தவிர்த்துவிட்டு பிறகு நீ வருத்தப்படக்கூடாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது உனக்காக மட்டுமே. உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது.